Good morning. இந்த நாள் ஆரம்பிச்சிச்சு. வாங்க இந்த நாளை எப்படி போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். வேலை ஆரம்பித்து விட்டது. நைட்டு கடையில் லைட்டு இல்லையா? ஏதோ இது மாதிரி லைட்லாம் வச்சுருக்காங்க. இது நம்ம வீசின, நம்ம பிணைஞ்சது, அவ்வளோ சீக்கிரம் கிழியாது. நான் பெரும்பாலும் இப்படி வெளியே வந்து நின்று பார்க்கறது கிடையாது, அவ்வளோ பிஸியாக இருக்கும் வேலை. கடையில் இப்போ ஆள் இல்லை, ஒருத்தன் மட்டும் 3 ரொட்டி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அதான் சிட்டியை அந்த காலையில் அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். ரொட்டி மேசை வந்துட்டு ஹீட்டு தானே, அப்படியே ஜில்லுன்னு இருக்கா, அதை வேடிக்கை பார்க்கறது பிடிக்கும். மேக்ஸிமம் வர முடியாது. அதான் சூரியன் அந்த பில்டிங்கில் படுது, சூரிய ஒளி. நாள் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கஸ்டமர் வந்தால் தான் அப்புறம் வேலை ஈஸியாக இருக்கும். அப்புறம் இல்லைன்னா ஒரே முட்டா வந்து அட்டாக் பண்ணிடுவாங்க, கஷ்டமாக இருக்கும் அதிக ஆர்டர் ஒரே நேரத்தில் வந்து.
இந்த ஒரு ஆள் தான் சாப்பிட்டுட்டு இருக்கான் 3 ரொட்டி. மற்றபடி கடை எம்டியாக இருக்குது. மணி அதில் பாருங்கள் வாட்சில் 7:30 ஆக போகுது. கடை திறந்து 25 நிமிஷம் ஆச்சு.
காலை வியாபாரம் முடித்து வெளியாகிறதுக்குள்ளே படக்கூடிய பாடு பெரும்பாடு. இந்த காலை வியாபாரம் முடியும் போது உடம்பெல்லாம் பஞ்சு பஞ்சாக போயிடும். அவ்வளோ டஃப்பு கொடுக்கும் காலை வியாபாரம். அதுக்கப்புறம் இப்போ இதே போல் தான் எல்லா மலேசியாலேயும் எல்லா கடையிலையும் காலையில் ரொட்டி போடுறவங்க அதுக்கு இப்படி தான் இருக்கும். இன்னும் இது கூட அதிகமாக கூட கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க மதியம்லாம் அதிகமாக ஆர்டர் வராது, நைட்டும் கொஞ்சம் வரும். காலையில் வர மாதிரி வராது. காலையில் தான் ரொம்ப மெயின். அப்போ காலையில் அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சும்மா தான் உட்காந்துருப்பாங்க. வரக்கூடிய ஆர்டரை போடுவாங்க. கல் திட்டணுன்னா திட்டுவாங்க, மாவு அரைக்கணும்னா அரைப்பாங்க. மீதி நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. நான் 1 மணிக்கு மேலே போய் சப்ளையர் வேலை பார்க்கணும். நின்றுக்கிட்டே இருந்தால் அப்புறம் என்ன ஆகும், பாடி ரொம்ப டஃப்பு கொடுக்குது. அப்போ அன்னைக்கு ஒரு நாள் அப்படி ஆயிடுச்சு, அடுத்த நாளும் அதே மாதிரி தான் இருக்கும். சரி ஒரு 2 நாள் ஆயிடுச்சு, 3 நாள் ஆயிடுச்சுன்னா அப்படிலாம் கிடையாது. மாதம் முழுக்க அப்படி தான் இருக்கும், வருஷம் முழுக்க அப்படி தான் இருக்கும். காலைல வேலை பார்த்துட்டு மதியம் வந்து சப்ளையராக வேலை செய்யணும் அப்படின்னும் போது நடந்துக்கிட்டே இருக்கிற வேலை அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்படி தான் போய்கிட்டு இருக்குது. அதனால தான் இன்னும் காலை வேலை வந்துட்டு மதியம் நான் இன்னும் கஷ்டம் டயர்டாகிறதுனால நைட்டு போய் ரெஸ்ட்டு பத்த மாட்டுது. நம்மளுக்கு யூடியூப் இருக்குது, ஏகப்பட்ட ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த நாள் இன்னும் டயர்டாகுது, இன்னும் டயர்டாகுது. அந்த கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறத வச்சு அடுத்த நாள் கொஞ்சம் ஓட்ட வேண்டியதாக இருக்குது. இதே முழு நேரம்லாம் நான் இப்போ 2 நாள் நேற்றுக்கும் முந்தா நேற்றுக்கும் முழு நாள் ரொட்டி மாஸ்டர் வேலை செஞ்சேன். இந்த இன்றைக்கெல்லாம் அதிகமாக எதுவும் டயர்டாகலை, நல்லா தான் இருக்கிறேன். இன்னிலேருந்து இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ நான் டயர்டாக இருக்கிறேன், மதியம் போய் சப்ளை வேலை செய்வேன், அப்புறம் திரும்ப அடுத்த நாள் டயர்டாகும். இப்படி வந்து இது ரொட்டீனாக ஆகும்போது உடம்பு வந்து டயர்டாகுது ரொம்ப. இந்த மாதத்தில் ஒரு நாள் லீவு, இந்த 6 6 ஷிஃப்டாக 2 டைம் கொடுக்கறதுனால அதை வச்சு எப்படியோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி ரொம்ப டயர்ட் ஆகுது வேலை. எனக்கு தெரியுது நண்பர்களே, நான் டெய்லி வேலைக்கு வரேன், ரூமுக்கு போகிறேன், வேலைக்கு வரேன், ரூமுக்கு போகிறேன். இதுதான் வந்து டெய்லி ரொட்டீனாக போய்கிட்டு இருக்கு. வேறு எதுவும் சுவாரஸ்யமாக இந்த மலேசியாவை சுற்றி காட்டுறதுக்கு நம்மளுக்கு வாழ்க்கை அது போல் அமையல. நம்ம வேலைக்கு வந்துருக்குறோம், நம்மளால் சுற்றிலாம் காட்ட முடியல. சுற்றி காட்டணுன்னா காசு அதிகமாக செலவாகும், லீவு போடணும், கொடுக்க மாட்டாங்க லீவுலாம். காசு செலவு பண்ணுற அளவுக்கு நம்மளும் வந்துட்டு செல்வாக்கா இல்லை.
அப்போ ஏதாவது வேறு ஏதாவது சுவாரஸ்யமாக பண்ணணும். எனக்கு புரியுது, ட்ரை பண்ணுறேன். ஒரு ஒரு வீடியோவுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன். டெய்லி ஒரே மாதிரி இல்லாமல் ஏதாவது பண்ணணும்னு நானும் முயற்சிச்சுட்டு தான் இருக்கேன். ஐடியா பண்ணுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி அரை ஷிஃப்ட்டு லீவு. கடைசி நேரத்தில் தான் முடிவு பண்ணி போஸ்ட்டு கேட்டு அரை ஷிஃப்ட் லீவ் எடுத்துருக்கிறேன். பையன் வந்துக்கிட்டு இருக்கான். 2 நாளாக லீவ் இல்லை, ரொட்டி மாஸ்டர் வந்துக்கிட்டு இருக்கான். வீடியோ கால் பண்ணால் எடுக்கல, திட்டுவன்னு. அப்புறம் ஃபோட்டோ எடுத்து அனுப்புனேன், நான் இது போல் காரில் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் எமோஜி அனுப்புனேன், சந்தோஷமாக இருக்கிற மாதிரி. 1 மணிக்கு அவன் வந்தால் தான் நான் போக முடியும். எப்படியும் 10 நிமிஷம் 20 நிமிஷம் லேட்டாக தான் வருவான். இன்னும் ஒரு 5 8 நிமிஷம் இருக்குது 1 மணியாக. அவன் எப்படியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே லேட்டாக தான் வருவான் எப்பயும். வழக்கமாகவே அவன் அப்படி தான், 20 நிமிஷமாவது ஆகும். வந்துக்கிட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் லீவ் போட்டுருவோம். மைண்டு சரியில்லை, அது எதுவும் ஏகப்பட்ட சிந்தனைகள், கடுப்பாக வருது, வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குது. அதனால தான் அரை ஷிஃப்ட்டு லீவு. ரொம்ப வேறு மாதிரி இருக்குது, அதனால் அரை ஷிஃப்ட்டு லீவு. இப்போது அரை ஷிஃப்ட்டு லீவு தான். அங்கே தெரியுதுல்ல, நல்லா சூப்பர் 7. அங்கே போய் நிறைய சுற்றி காட்டலாம் கடையெல்லாம். ஆனால் டயர்ட், போய் ரெஸ்ட் எடுப்போம். 1 மணியோட போனாலும் டயர்டாக தான் இருக்குது, 6 மணிக்கு போனாலும் டயர்டாக தான் இருக்குது. இங்கே ஒருத்தர் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன் வாங்க. நான் ஃப்ரெண்டு தான். இங்கே மலேசியாவில் வாழக்கூடிய தமிழர் அவர். இந்த ஏரியாவுக்கு ஐஸ் வண்டி, ஜூஸில் ஐஸ் போடுவாங்கள்ல, அந்த ஐஸ் எல்லாம் வந்துட்டு கடை கடைங்க இங்கே வந்துட்டு போடுறவர் இவர் தான். மலேசியா தமிழர், மலேசியாவை சேர்ந்தவர்.
யார் இது?
இதை நான் வீடியோ எடுக்கிறேன், சும்மா எடுத்து வச்சுக்குவேன் அப்பப்போ ஒரு மெமரி.
யார்ட்டா? என்ன ஃபேஸ்புக்கில் போடுறியா?
இல்லை ஒரு மெமரிக்கு.
ஆ.
இன்னும் 2 மாதம் தான் இங்கே இருக்க போகிறேன், அதோட முடிஞ்சு ஊருக்கு போகிறேன்.
ஏன்?
ஃபீல் பண்ணாங்க, ஃபீல் பண்ணாங்க. அங்கே கேமரா பாருங்க,
எத்தனை மாதம்?
பிப்ரவரி ஸ்டார்டிங்கில். சரி, ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்கள்.
ஆ.
இதனால தான் மாமா கடைக்கே வர்றதில்ல அப்படி சொல்லுங்க.
அதான்.
இவர் எப்போ கடைக்கு வந்தாலும் டெய்லி வருவார். டெய்லி வந்துட்டு ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு விக்ரம் டென்னு, இதனால தான் நான் மாமா கடைக்கே வர்றதில்லை அப்படின்னு.
ஆ.
இந்த தேதி இந்த நேரத்தை நோட் பண்ணிக்கிங்க, இனிமே என்ன மாமா கடையில் பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவார். அடுத்த நாளுக்கு வந்து நிற்பார். அன்னைக்கு அதே டைலாக் சொல்லிட்டு போவார்.
அதே தான்.
உங்கள் பேர் என்னண்ணே?
என் பேர் அஜித் குமார்.
அஜிதா ராஜா.
ராஜா.
ஏன் வேறு இடத்துல வேலை கேட்க வேண்டியதானே?
நான் இந்த கடை பர்மிட்
மாற்றுங்க.
ஊருக்கு இந்த பர்மிட் முடிஞ்சு நான் ஊருக்கு போயிட்டு தான் திரும்ப வந்து மாற முடியும். இங்கேருந்து மாற முடியாது.
ஆ, இன்னும் எத்தனை வருஷம் ஆச்சு இங்கே வந்து?
இங்கே வந்து 2 வருஷம் தான். சும்மா மண்டை காய்ச்சி உட்காந்துக்கிட்டு இருக்கேன். எப்பயும் இங்கே தானே உட்காருவேன். வேலை முடிஞ்சு வந்து 1 மணிக்கு வேலை முடிஞ்சாலும் இங்கே தான் வந்து உட்காருவேன். வெய்ய நேரத்தில் உட்காந்தா அந்த பையன் கேமராவில் காமிக்க முடியாது, அவன் போயிட்டான். மண்டை காஞ்சிக்கிட்டு இருக்கேன். போய் தூங்கிடுவேன் டேரெக்டாக. அப்படி தான் நான் ஒரு ஒரு டைமாக நினச்சி போகிறேன். ஆனால் தூங்க முடிய மாட்டேங்குது. பல சிந்தனைகளுங்க. வரவா கொஞ்சி பேசிடவே. வேலை முடிஞ்சு வந்து ரொம்ப நேரமாகுது. மணி இப்போ 4:15. 1:30 மணி போல் ரூமுக்கு, அதுக்கு மேலாச்சு, 2 மணி போல் ரூமுக்கு வந்தேன். இப்போ தான் சாப்பிட்டேன். இவ்வளோ நேரம் செல்லு பார்த்துக்கிட்டு இருந்தேன். குடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குது. கடைசியாக குடித்த குடி அளவு கடந்து குடித்து ரொம்ப நிதானம் இழந்த போதையாக இருந்தேன் அப்படின்னா, முழு போதை ஆகியிருந்தேன் அப்படின்னா எனக்கு கொஞ்ச நாள் அந்த எண்ணம் வராது. ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு. ஆனால் நான் குடித்தது கொஞ்சமாக தானே, அதனால் எந்த ஒரு பாதிப்புகளோ எந்த ஒரு உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ எதுவுமே நான் அனுபவிக்கலை. கஷ்டங்களை, துன்பங்களை, ஹேங் ஓவர், அப்புறம் அந்த மயங்கின மதிமயங்கின போதையில் எதுவும் நான் சண்டை சச்சரவு, பிரச்சனைகள் இதெல்லாம் எதுலையுமே இந்த சமூகத்தில் நான் ஏற்படுத்தாமல் இருந்ததுனால எனக்கு திரும்ப அது ஆர்வமாக இருக்குது. இன்னும் கொஞ்சமாக குடிச்சிக்கலாமா, கொஞ்சமாக குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆர்வமாக இருக்குது. இது இப்படி தான் இருக்கும். ஆனால் கடைசியாக குடித்த மாதிரியே இப்போ குடிக்கிறதோ அடுத்த டைம் குடிக்கிறதோ இருக்காது அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் தெரியாமல் தான் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆகக்கூடியவங்க திரும்ப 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 அதை போய் தொடருது. எனக்கு தெரியும், நான் கடைசியாக குடித்த குடி அப்படின்னா அது எப்போது, நான் தான் சொல்கிறேன்ல, அந்த ரம்ஜான் அப்போது வந்தது. ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஆக போகுது. அதுதான் நான் வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்துட்டு முழு போதை ஆனது. அதுக்கப்புறம் இது வரைக்குமே வந்து சின்ன சின்ன சர்க்கிள்கள் தான். இது இப்போ கடைசியாக நடந்ததுமே சின்ன சர்க்கிள்கள் தான். அதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒன்றும் வந்துட்டு எந்த ஒரு பாதிப்பையுமே எனக்கு வந்துட்டு ஏற்படுத்தலை. அதனால் அது திரும்ப ஆர்வமாக ஏற்படுது, என்னை தூண்டுது. இன்னும் அந்த கஷ்டம் வந்தாலோ, டிப்ரெஷன் வந்தாலோ, டயர்டானாலோ, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனாலோ அதிதீவிர சிந்தனை, ரொம்ப பசி, ரொம்ப டயர்டு இதெல்லாம் ஆணுச்சுன்னா அந்த ஏதாவது தோணுது, ஏக்கமாக இருக்குது. இது ஏன்னா இது வரைக்கும் நான் அடிபட்டு ரொம்ப நாள் ஆகுதுல்ல, ரொம்ப ஓவரெல்லாம் ஆகி, அதனால் ஏக்கமாக இருக்குது. ஆனால் நம்ம ஏற்கனவே பல டைம் அடிபட்டதுனால கொஞ்சம் தெளிவாக இருக்கிறேன்னு பார்த்துக்கலாம். இது இப்படி தான் தோணும், இதோட விபரீதம் என்னென்னு நம்ம ஏற்கனவே அனுபவிச்சிட்டோம். இதில் நல்லா உள்ளே போய் மூழ்கி ஸ்விம்மிங் அடித்து, சுனாமிலேயே ஸ்விம்மிங் அடித்து இப்போ தான் கரை ஒதுங்கி ஒரு ஒரு நல்ல இடத்துல ஒதுங்கி இருக்கோம். திரும்ப அப்பப்போ அதில் போயிட்டு சும்மா தொட்டுட்டு தொட்டுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப இழுத்துட்டு போயிடும் ஆழ்கடலுக்கு. அதிதீவிரமான சிந்தனைங்க, கொஞ்சம் குடிச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து 2024 நியூ இயரு, 2019லேருந்து யூடியூப் கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கண்டென்ட் இல்லை, ஏகப்பட்ட கண்டென்ட்ஸ் பண்ணியிருக்கிறேன். இந்த கண்டென்ட்டே பண்ணியிருக்கிறேன். 2024 இந்த சேனல் ஓப்பன் பண்ணி எவ்வளவோ நாள் ஆகுது, ஏன் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆக போகுது. இது வரைக்கும் எனக்கு வந்துட்டு நான் எதிர்பார்த்த அளவுக்கு வந்துட்டு இந்த போதையிலேருந்து நான் மீள்றதுக்கு எனக்கு இந்த யூடியூப்லேருந்து சப்போர்ட் கிடைக்கல. ஆனால் நான் இதிலேருந்து சொந்தமாக எனர்ஜி எடுத்துக்கிறேன். போக போக எனக்கான டீம் இப்போ ஓரளவுக்கு ஃபார்ம் ஆகியிருக்கு. போக போக எனக்கான ரசிகர் பெருமக்களை இன்னும் அதிகமாக சம்பாதிச்சு அவங்கக்கிட்ட இருந்து அவங்களோட சப்போர்ட்லேருந்து இன்னும் பல பேருக்கு நம்ம சேவை செய்கிற அளவுக்கு நம்ம உயரணும். ஓகே, 26 வயசு, வயசு கோளாறா என்னன்னு தெரியல, கொஞ்சம் என்ன சொல்கிறது, சொல்லாமல் வேண்டாமா? சொல்லலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு சரியாக கன்வெர்ட் ஆகுமா அப்படிங்கிறது தான் எனக்கு வந்துட்டு பிரச்சனையாக இருக்குது, இப்போ யோசனையாக இருக்குது. அந்த பெண் ஆசை இருக்குல்ல, அந்த சிந்தனைகள் கொஞ்சம் அதிதீவிரமாக போய்கிட்டு இருக்கு. அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். அது ரொம்ப வந்துட்டு டென்ஷன் ஆக்குது நம்மளை. தேவையில்லாத அந்த சிந்தனை வந்துட்டு கொஞ்ச நாளாக வந்துட்டு அதிகமாயிருச்சு. இப்போ வந்துட்டு அதை நான் கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கேன். பெண் ஆசை அதிகமாயிருச்சு எனக்கு இப்போது. ஸோ சேட், ஸோ குட் தான், ஓகே. பட் நம்மளுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் நம்மளோட மனைவி, கல்யாணம், காதல் இதெல்லாம் தென்படலை அப்படின்னும் போது அதை நம்ம கட்டுப்படுத்தி தான் ஆகணும். ஸோ அதனால் நம்மளுக்கு அது வந்துட்டு ஸோ சேட், கட்டுப்படுத்தணும். அது படுத்திடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிட்டியை பார்க்குறீங்களா? பாருங்க. இப்படி தான் உட்காந்து கால் ஸ்டைலுக்கு வச்சுருக்கிறேன். இதான் உட்காந்து சிட்டியை பார்த்துக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. சரி, ஓகே.
அவ்வளோதான், இந்த நாள் முடிஞ்சிருச்சு நண்பர்களே. இந்த நாள் அரசு விட்டு லீவு. ரொம்ப நேரம் அதை எதையும் போட்டு யோசிச்சாங்க பாருங்களேன். ஒரு ஏரோப்ளேன் ஒன்று போகுது, தெரியுதா உங்களுக்கு? மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு போய்கிட்டு இருக்கு, தெரியுதா? மினுக்கு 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 மினுக்குன்னு. இன்னும் ஒரு மாதம்தான் முழுசான்னு சொல்லலாம். பிப்ரவரி 5 நான் வந்த தேதின்னும் போது பிப்ரவரி 3ஆம் தேதியெல்லாம் நான் இந்தியாவில் இருக்கணுங்கிறாங்க. அப்போது ஜனவரி மாதத்தோடு முடிஞ்சிச்சு நம்மளுக்கு. இந்த மாதம் என்ன 10 நாள் முடிச்சாச்சா? இன்னும் ஒரு 20 நாள், அங்கிட்டு 50 நாள் இருக்குது. அவ்வளோதான் இல்லை மலேசியா டெம்பரவரி வந்தோம் கிளம்புறோம். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது நண்பர்களே, நம்ம இந்த உலகத்தில் எதுக்கு பிறந்தோம்? என்னடா இது வெளிநாடு, இங்கே தமிழ் நான் பேசக்கூடிய மொழி பேசக்கூடியவங்க இங்கேயும் இருக்காங்க. என்னடா நடக்குது? இத்தனை நாள் சிங்கப்பூர் சிங்கப்பூர்னாங்க. சிங்கப்பூரோட பெரிய நாடு பரப்பளவில் இட வசதியில் மலேசியா வந்துட்டு பெருசு. ஆனால் சிங்கப்பூர் வந்துட்டு பொருளாதார ரீதி அது பெருசாக இருக்குது. அப்போ தமிழ்நாட்டிலேருந்து எனக்கு தெரிஞ்சவன் பூரா சிங்கப்பூர் சிங்கப்பூர்னு வந்தவன். அப்போது எவ்வளோ பேர் தான் இருக்காங்க சிங்கப்பூரில்? அப்போ அந்த நாட்டில் சொந்த நாட்டுக்காரங்களே இல்லையா? என்னடா இது, ஒன்றுமே புரியலிங்க. இந்த பூமி இன்னும் எவ்வளோ பெருசு, கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அதுக்கு அங்கிட்டு என்ன இருக்குதுன்னே தெரியல, இதுக்கு இங்கிட்டு என்ன இருக்குதுன்னே தெரியல. ஒருவேளை இதெல்லாம் ஒரு செட்டிங்கா? என்னை ஏமாத்துறாங்களா யாராவது கொண்டு வந்து இந்த பூமியில் விட்டு அப்படின்லாம் தோணுதுங்க எனக்கு. வேலை செய்யணுமா, காசு அதை வாங்கி நம்ம செலவு பார்க்கணுமா, அந்த காசை கொடுத்தா தான் நம்ம வந்துட்டு கார் வாங்க முடியுமா, வீடு கட்ட முடியுமா? அடுத்தது இந்த அந்த வயசுக்கு வயசு 26 வயசு அது மாதிரி அந்த 20 வயசுக்கு மேலே 25 வயசுக்கு மேலே அந்த என்ன சொல்கிறது, கல்யாணம் பண்ணணுமா? அடுத்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அது ஏன் கல்யாணம் பண்ணணும்? அந்த தேவை, அந்த வயசில் அந்த தேவை இருக்குது. அது பண்ணி அடுத்து ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷனில் போகிறான். இப்போ நம்மளுக்கு வந்துட்டு இந்த செக்ஸு, இந்த ஆண் பெண் இதெல்லாம் வந்துட்டு இல்லாமல் இருந்திருந்தால் மனுஷன் இன்னும் அதிகமாக திங்க் பண்ணி அதிகமாக வந்துட்டு டெவலப் ஆவான் நண்பர்களே. இந்த செக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த குடும்பம் இந்த மாதிரியான அந்த ஒரு விஷயங்கள், அந்த எண்ணங்கள், இதிலெல்லாம் நம்ம வந்துட்டு அந்தந்த வயசில் வந்துட்டு நம்மளுக்கு ப்ரோக்ராம் பண்ணப்பட்டதுனால தான் நாம் வந்துட்டு அடுத்தடுத்து ஞானம் பெற முடியல இந்த உலகத்தை பற்றி. இந்த உலகத்தில் என்னடா பூமிக்கு அந்த பக்கம் ஒன்றுமே இல்லையா? மனித இனம் எப்படி இங்கே மட்டும் உருவாச்சு? யாரை ஏமாத்துற கதை இதெல்லாம்? சம்திங் ராங் நண்பர்களே. இங்கே எப்படி நான் பிறந்தேன்? அங்கே பாருங்க, சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு ஏரோப்ளேன் போய்கிட்டு இருக்கு.
Something wrong, I don't like bro. என்னமோ ஒரு மர்மமான உலகமாக இருக்குது. இதனால தான் நிறைய பேர் கடவுளை வந்துட்டு கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி திருவண்ணாமலை அங்கே இங்கே பழனி அப்படி இப்படின்லாம் வந்துட்டு அதிதீவிரமாக சர்ச் பண்ணிட்டாங்க. அப்புறம் கடைசியில் என்ன சொல்லிட்டாங்க, கடவுள் எங்கே இருக்கிறான்னு சொல்லி தேடி தேடி மாயமானவன் பல கோடி பேர், கடவுள் உனக்குள்ளே தான் இருக்கிறாரு அப்படின்னாங்க. சரி, கடவுள் நமக்குள்ளே இருக்கட்டும், இல்லை பழனியில் இருக்கட்டும், திருவண்ணாமலையில் இருக்கட்டும், அல்லாவாக இருக்கட்டும், இயேசுவாக இருக்கட்டும், ஓகே. என்ன ப்ரோக்ராம், எதுக்காக பிறந்தோம்? I don't know. Think பண்ணி திங்க் பண்ணி கடுப்பாக வருது. இப்போ நான் இங்கேருந்து என் ஊருக்கு போயிட்டேன்னா நான் அங்கே உள்ள லைஃப்பில் மாறிடுவேன். திரும்ப என்னால் இங்கெல்லாம் வந்துட்டு சும்மாலாம் போயிட்டு இருக்க முடியாது. இங்கே கடல் கடந்து வரணும்னா 1008 ப்ராசஸ். எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா, இல்லை எதுவும் மைண்ட் எதுவும் மாறிடுச்சா நம்மளுக்கு? ஒன்றுமே புரியல. ரொம்ப டஃப் கொடுக்குது சில விஷயங்கள்லாம் சிந்தனை ரீதியாக. ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. எல்லாத்துக்கும் மேலே இந்த நாள் நான் குடி இல்லாமல் கடந்திருக்கிறேன். ஏதோ பிறந்துட்டோம். எப்படி பிறந்தோம், என்ன ப்ரோக்ராம் இந்த பூமியில், ஒன்றுமே எனக்கு புரியல. ஆனால் பிறந்துட்டேன், தெளிவாக இருந்துட்டேன். இந்த நாள் மதிமயங்கிய நிலையில் இல்லாமல் நான் வந்துட்டு தெளிவாக தான் இருக்கேன். புரியுதா உங்களுக்கு? போதைன்னா என்ன? நம்மளை மயக்கமாக்குறது தானே. நான் இந்த நாள் தெளிவாக இருந்துட்டேன். இந்த நாள் நான் சுயநினைவோடு கடந்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். என்ன மாதிரி இருக்கணும்னு நினைங்க. எக்காரணத்தை கொண்டு எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாயிடாதீங்க நண்பர்களே. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். ரொம்ப டஃப் கொடுக்கும். ஓகேயா? நம்மளுக்கு 1008 ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. இந்த போதையெல்லாம் வந்துட்டு பழகிட்டீங்க, அப்புறம் அப்படியே உங்களுக்கே தெரியாமல் உங்களோட லைஃப்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடும். ஓகே, உங்களோட தாட்ஸ், உங்களோட இலக்குகள், உங்களோட ஃபேமிலி, உங்களோட கேரக்டர் எல்லாமே மாறிடும். ஆழந்தறியாமல் காலை விடாதீங்க. ஓகே, மீண்டும் சந்திப்போம் நாளைக்கு வீடியோவில். இந்த நாள் முடிஞ்சிச்சு. பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.